Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கையேந்தி பவன் தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம். தேங்காய் வெங்காயம் இல்லாமல் இப்போ ஒரு சட்னி செஞ்சுக்கலாம். நான் 4 தக்காளியை பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 7 காஞ்ச மிளகா உளுந்தம்பருப்பு உள்ளே இருக்குது, ஒரு 25 சின்ன சைஸ் பூண்டு பல் வச்சுருக்கேன். பெருசானா நீங்கள் ஒரு 15 வச்சுக்குவாங்க. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் எண்ணெய் விட்டுக்கலாம். 3 ஸ்பூனே போதும் போல இருக்குது. தாளிக்கிறது விட்டுக்கலாம். அது ஒரு வறுந்த உடனே நம்ம கொஞ்சம் காஞ்ச மிளகா எடுத்து போட்டுக்கலாம். இப்போ உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வறுத்துக்குச்சு. இப்போ நம்ம பூண்டு பல் போட்டுக்கலாம். அது முடிந்த உடனே தக்காளியும் போட்டுக்கலாம். வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை, மல்லி இலை கூட போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும் போடுறேன். இப்போ உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த சட்னி செஞ்சால் 10 இட்லி கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இல்லாமல் தக்காளி சட்னி எப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கடலைப்பருப்பு வாசனையும் உளுந்தம்பருப்பு வாசனையும் அவ்வளோ தூக்கலாக இருக்கும். அதனால் வந்து வெங்காயம் அதிகமாக விற்க விலை இருந்தால் கூட இந்த சட்னி நம்ம வெங்காயம் இல்லாமல் செஞ்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். இப்போ நான் தோசைக்கு தான் இந்த சட்னி செய்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆற வச்சுக்கலாம். நம்மளோட தோசை ரெடி. சட்னி தாளிச்சிக்கலாம். நம்மளோட தக்காளியை பருப்பையும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் ஒரு பிஞ்சு, ஒரு 4 கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச சட்னியை அதில் ஊற்றிக்கலாம். கொதிக்கெல்லாம் விட வேணாம், அவ்வளோதான் சட்னி. மிக்சி ஜாரை மட்டும் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். சட்னி தாளிச்சாச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
நம்மளோட கையேந்தி பவன் தக்காளி சட்னி தேங்காய் இல்லாமல் வெங்காயம் இல்லாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம் எல்லோரும். ஃப்ரெண்ட்ஸ், கையேந்தி பவன் தக்காளி சட்னி எப்படி செஞ்சுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி செஞ்சால் 4 இட்லி சாப்பிட்றவங்க 8 இட்லி சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.